ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 1 கிலோவில் நல்லா பர்ஃபெக்டான ஹைதராபாத் பிரியாணி எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். நிறைய பேத்துக்கு பார்த்தீங்கன்னா இதில் நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். ஆனால் அந்த மாதிரி கன்ஃபியூஷன்ஸ் எதுவுமே இல்லாமல் பர்ஃபெக்டாக 1 கிலோவில் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஒரு பெரிய டவுட் எதில் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயில் தான் ஹைதராபாத் பிரியாணிக்கு. இதுவே வந்துட்டு நம்ம ஊர் ஸ்டைல் பிரியாணினா ஒரே டைமில் எண்ணெய் ஊற்றி செஞ்சு முடிச்சிருவோம். ஆனால் ஹைதராபாத்துக்கு அப்படி இல்லை, எங்கே எவ்வளோ எப்படி எண்ணெய் ஊற்றுறது அப்படிங்கிற ஒரு பெரிய டவுட் வரும். ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே 250 ml நம்ம எப்படி நம்ம ஊர் ஸ்டைல் பிரியாணிக்கு ஆயில் யூஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி ஹைதராபாத் ஸ்டைலுக்கும் பார்த்தீங்கன்னா 250 ml oil எடுத்து ஒரு கடாயில் ஊற்றிக்கோங்க. இதுதான் இந்த பிரியாணி ஃபுல்லாகவே வந்துட்டு ட்ராவல் ஆக போகுது. ஸோ இந்த ஆயிலை ஒரு கடாயில் போட்டுட்டு 1 கிலோ பிரியாணிக்கு 4 பெரிய வெங்காயத்தை மெலிசாக கட் பண்ணிவிட்டு இந்த எண்ணெயில் பொரிக்கணும். அதை வந்துட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் பொரித்து நம்ம எடுத்து வச்சிடணும். அது அப்போ நல்லா கிறிஸ்பி ஆயிரும். இந்த பிரியாணிக்கு நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வெங்காயம் தான். ஸோ இதை வந்துட்டு நல்லா இந்த மாதிரி பொன்னிறமாக வறுத்துட்டு எடுத்து வச்சுக்கலாம். ஸோ வந்து இப்போ நம்ம 250 ml வந்துட்டு ஆயில் இந்த கடாயில் ஊற்றிட்டோம். இந்த ஆயிலில் தான் இந்த வெங்காயத்தை வறுப்போம். வறுத்துட்டு மீதி இருக்கிற ஆயிலை தான் இந்த பிரியாணி ஃபுல்லாகவே நம்ம யூஸ் பண்ணுவோம். அவ்வளோதான். இந்த அளவுக்கு வெங்காயம் வறுப்பட்டதுமே இதை ஒரு தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். பாருங்கள், மொத்த வெங்காயத்தையும் வறுத்தெடுத்து வச்சாச்சு. இப்போ இந்த கையில் எடுத்துகிட்டு நீங்கள் இப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அப்படி மொறு மொறுன்ட்டு இருக்கும். அவ்வளோதான். இப்போ நம்ம மேரினேஷன் ப்ராசஸ் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில், நல்லா அகலமான பாத்திரத்தில் 1 கிலோ பிரியாணிக்கு சிக்கன் பார்த்தீங்கன்னா 1.25 கிலோ சிக்கன் எடுத்துருக்கணும். நம்ம எப்போவுமே எந்த அளவுக்கு செய்கிறோமோ அதை விட ஒரு 1/4 கிலோ, இந்த மாதிரி ஹைதராபாத் பிரியாணிக்கு கொஞ்சம் 1/4 கிலோ அதிகமாக வந்துட்டு சிக்கன் எடுத்துக்கணும். இப்போது சிக்கனை நல்லா கழுவிட்டு அந்த தண்ணியெல்லாம் வடிய வச்சு எடுத்து வச்சிருக்கேன். இது இந்த மாதிரி நம்ம ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். முக்கியமாக ஹைதராபாத் பிரியாணிக்கு பிரியாணி பாத்திரம் கொஞ்சம் அகலமாக இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்ததாக இப்போ நம்ம வறுத்து வச்சிருக்கோம் இல்லையா வெங்காயம், இதில் வந்துட்டு கொஞ்சம் மட்டும் மிச்சம் வச்சுட்டு மீதி இருக்கிற எல்லா வெங்காயத்தையுமே வந்து இந்த பிரியாணியில் நம்ம ஆட் பண்ண போகிறோம். பேலன்ஸ் நம்ம எடுத்து வைக்கிற அந்த வெங்காயம் வந்துட்டு ஃபினிஷிங் டைமில் மேலாக தூவுறதுக்கு வந்துட்டு நமக்கு வேணும். அதனால் கொஞ்சமாக மட்டும் எடுத்து வச்சுட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு மட்டும் எடுத்து வச்சு மீதி எல்லா வெங்காயத்தையுமே வந்து நாம் இதில் கொட்டிடலாம். அடுத்ததாக 1 கிலோக்கு 1/2 லிட்டர் தயிர், ரொம்ப புளிக்காத தயிராக எடுத்துக்கோங்க, ஃப்ரெஷ் தயிராக எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு பிரியாணியோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ வந்துட்டு 1 கிலோக்கு 1/2 லிட்டர் தயிர் யோசிக்காமல் கொட்டிருங்க. அடுத்ததாக கொஞ்சமாக பாருங்கள், இந்த மாதிரி கையில் எடுத்து கொஞ்சமாக நறுக்குன மல்லித்தலை, அதே மாதிரி கையில் அள்ளி எடுத்து கொஞ்சம் புதினா, ஒரு 4லேருந்து 5 பச்சை மிளகாவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஸ்பூன் வந்து குட்டியாக இருந்துச்சுன்னா அள்ளி எடுத்து 2 ஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை ஸ்பூன் பெருசாக இருக்குன்னா நல்லா அள்ளி எடுத்து 1 ஸ்பூன் வந்துட்டு மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி 1 கிலோக்கு 1 ஸ்பூன் நல்லா அள்ளி எடுத்து மிளகாத்தூள், ஸ்பூன் வந்து பெருசாக இருந்தால் நான் சொல்கிறது, அதே குட்டியாக இருந்துச்சுன்னா 2 ஸ்பூனாக ஆட் பண்ணிக்கோங்க.
அடுத்ததாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா, அப்படி இல்லைன்னா கரம் மசாலாவை சேர்த்திக்கோங்க. அடுத்ததாக அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், 2 ஸ்பூன் அள்ளி எடுத்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. குட்டி ஸ்பூனாக இருந்துச்சுன்னா நார்மலாக எடுத்து 4 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. பெரிய ஸ்பூனாக இருந்தால் அள்ளி எடுத்து 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக ஒரு லெமனை கட் பண்ணிவிட்டு பாதி லெமன் ஜூஸை வந்துட்டு இப்போ புழிஞ்சிக்கலாம். மீதி இருக்கிற பாதி லெமன் ஜூஸ் வந்து நம்ம ரைஸில் புளியறதுக்கு எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக நார்மல் ஸ்பூனில் 2 ஸ்பூன் அள்ளி உப்பு போட்டிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். பட் இருந்தாலும் நீங்கள் ஒரு தடவை உப்பை மட்டும் அளந்து பார்த்துட்டு போட்டுக்கோங்க. குட்டி ஸ்பூனாக இருந்தால் அள்ளி எடுத்து 2 ஸ்பூன் போட்டிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். போட்டுட்டு ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம வெங்காயம் வறுத்து எடுத்து வச்சோம் இல்லையா அந்த எண்ணெய், அந்த எண்ணெயில் பாதி எண்ணெயை இப்போது இந்த சிக்கனோட சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ ஒரு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பை செக் பண்ணிவிட்டு இந்த சிக்கன் குறைஞ்சது ஒரு 1 மணி நேரம் இந்த மசாலாவில் ஊறுச்சுன்னா தான் உங்களுக்கு பிரியாணியோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 1 மணி நேரம் இதை ஊற வச்சிடலாம். ஒருவேளை இந்த மசாலா உங்களுக்கு டார்க்காக வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதில் ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூளையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் நான் ஆட் பண்ணல, ஏன்னா இது இந்த மாதிரி நார்மல் லைட் கலரில் இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ நான் வந்து ஃபுட் கலரோ இல்லை காஷ்மீரி மிளகாத்தூளோ இதில் ஆட் பண்ணல. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. சிக்கன் நாம் மேரினேஷன் பண்ணி ஒரு அரை மணி நேரம் கழிச்சுட்டு அடுப்பில் இந்த மாதிரி தண்ணி வச்சிடலாம். ஒரு அகலமான பாத்திரத்தில் நம்ம ரைஸை வந்துட்டு வேக வைக்கணும். அதனால் அகலமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இந்த தண்ணி வந்து கொதிச்சு வரும்போது ஒரு 10 கிராம்பு, 10 ஏலக்காய், 10 துண்டு பட்டையை இதில் சேர்த்திக்கோங்க. அடுத்ததாக கொஞ்சமாக வந்துட்டு புதினா, நறுக்குன மல்லித்தலை, ஒரு 2-3 பச்சை மிளகாவையும் இதில் சேர்த்திக்கலாம். அடுத்ததாக இப்போ ரைஸில் ரெண்டே ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நார்மலாக ஆட் பண்ணால் போதும். அள்ளி எடுத்தெல்லாம் சேர்க்காம நார்மலாக ஒரு 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக நாம் இதில் எடுத்து வச்சோம் இல்லையா எண்ணெய், அதுலேருந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் சேர்த்திட்டு இது கூடவே பார்த்தீங்கன்னா தேவையான அளவு உப்பையும் சேர்த்திக்கலாம். உப்பு பார்த்தீங்கன்னா நமக்கு நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா லைட்டாக உப்பு கரிக்கிற மாதிரி இருக்கணும். அந்த அளவுக்கு உப்பு சேர்த்திக்கோங்க. உப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஜீரகம் சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம பேலன்ஸ் எடுத்து வச்சோம் இல்லையா பாதி லெமன், அந்த லெமன் ஜூஸை இதில் புழிஞ்சிட்டு 3லேருந்து 4 ஸ்பூன் தயிரையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்படி நம்ம சேர்க்கும்போது பாஸ்மதி ரைஸ் பார்த்தீங்கன்னா சில டைம்ஸில் வந்துட்டு ரொம்ப ஹார்டாக இருக்கும், ஒரு மாதிரி வந்துட்டு நர நரன்னு இருக்கும். ஆனால் இந்த மாதிரி நம்ம தயிரும் லெமனையும் ஆட் பண்ணும்போது அந்த ரைஸ் வந்து நமக்கு நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போது தண்ணி நமக்கு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பாஸ்மதி அரிசியை சேர்த்திடலாம். பாஸ்மதி அரிசியை பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணியில் ஒரு 3 தடவை கழுவிட்டு ஊற வச்சிருக்கேன். 10லேருந்து ஒரு 15 நிமிஷம் வரைக்கும் தண்ணியில் ஊற வச்சிருக்கேன். அந்த அரிசியை இப்போ இதில் அப்படி நம்ம கூட்டிடலாம். இப்போது இந்த அரிசி பார்த்தீங்கன்னா நமக்கு சிக்கன் பிரியாணிக்கு எப்படி வேகணும் அப்படின்னா கையில் எடுத்து நீங்கள் நசுக்குனீங்கன்னா நசுங்கணும், ஆனால் நர நரன்னு இருக்கணும். அந்த அளவுக்கு வந்துட்டு வேக விடணும்.
பாருங்கள், அரிசி எடுத்து கையில் நசுக்குனா நசுங்குது, ஆனால் நர நரன் இருக்கு. இது வந்து கரெக்டான பதம். அதாவது அரிசி பார்த்தீங்கன்னா ஒரு 75% நமக்கு வெந்திருக்கு. சிக்கன் பிரியாணிக்கு இந்த அளவுக்கு வேகணும். இதுவே மட்டன் பிரியாணியாக இருந்தால் ஒரு 60% வெந்தால் போதும். இப்போ இந்த தண்ணியை நம்ம ஒரு ஜல்லடையில் போட்டுட்டு வடிச்சிட்டு ரைஸை நம்ம மேரினேஷன் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா சிக்கன், அதில் வந்து கொட்டிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஜல்லடை இருந்துச்சுன்னா நம்ம ஈஸியாக வந்து ரைஸை வடிகட்டிடலாம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சிக்கன் வந்துட்டு சூப்பராக இந்த மசாலாவில் ஊறி இருக்கு. இப்போ இதுக்கு மேலே நம்ம அந்த ரைஸ் எடுத்து அப்படியே கொட்டிடலாம். சுட சுட நம்ம இதுக்கு மேலே வந்துட்டு கொட்டிடணும். அந்த ஆவி போகக்குள்ளாரே இதை வந்து கொட்டி நம்ம மூடி போட்டு தம்முக்கு விட போகிறோம். ரைஸை கொட்டிட்டு அப்படியே ஈவனாக எல்லா சைட்லையுமே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம். பாருங்கள், இந்த மாதிரி ரைஸ் எல்லா சைட்லுமே ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிருக்கணும். ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இதுக்கு மேலே கொஞ்சமாக நம்ம பேலன்ஸ் எடுத்து வச்ச அந்த வறுத்த வெங்காயம் இருக்கு இல்லையா, அது அப்புறமா கொஞ்சமாக புதினா, மல்லித்தலை, பச்சை மிளகாவை தூவிடலாம். தூவினதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருப்போம் இல்லையா பேலன்ஸ் அந்த ஆயில், அந்த ஆயிலை இதுக்கு மேலே ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறணும். அவ்வளோதான். நான் இதில் பார்த்தீங்கன்னா ஃபுட் கலர் ஆட் பண்ணலை. உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஃபுட் கலரை லைட்டாக இதுக்கு மேலே கொஞ்சம் போட்டு விட்டுக்கலாம். ஆனால் நான் பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணலை. இது எல்லாத்தையுமே சேர்த்திட்டு தோசைக்கல் மேலே இந்த பாத்திரத்தை எடுத்து வச்சு லோ ஃப்ளேமில் கிட்டத்தட்ட ஒரு 20லேருந்து 25 நிமிஷம் வரைக்கும் லோ ஃப்ளேமில் அப்படியே விட்டுறலாம். ஒரு அரை மணி நேரம் வரைக்குமே அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா நாம மூடியை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். தோசைக்கல் மேலே பாத்திரத்தை வச்சுட்டு அதுக்கு மேலே வெயிட் மறக்காமல் வச்சுருங்க. இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக பண்ணாதான் உங்களுக்கு அடியில் இருக்கிற சிக்கன், மேலே இருக்கிற ரைஸ் எல்லாமே கரெக்டாக பக்குவமாக வெந்து வரும், அடி பிடிக்காமல் வரும். ஸோ வந்து பாத்திரத்தை வச்சுட்டு அதுக்கு மேலே வெயிட் வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே லோ ஃப்ளேமில் நம்ம விட்டுறலாம். அவ்வளோதாங்க, கம கமன்னு சூப்பரான சுவையான 1 கிலோவில் ஹைதராபாத் பிரியாணி ரெடி. ஸோ இந்த ரெசிபியை நீங்கள் கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.